ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரிகின்ற 8072147276 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஆரம்பிச்சிருமா?
வாங்க, வணக்கம்.
ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிருமா?
ஆ ஆரம்பிச்சிருக்க, ஆரம்பிச்சிருக்க.
ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிச்சிருமா?
வணக்கம்.
ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிங்க, ஆரம்பிங்க.
ஒருவேளை நாளைக்கு நடந்தா நல்லதுதான். சந்தோஷம். ஆரம்பிப்பா?
ஆரம்பிக்க.
ஆரம்பிச்சிடலாமா? மாண்புமிகு எதிர்கட்சியின்
சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க.
ஆமாங்க,
ஆமாங்க, எங்கேயாவது நம்பி வெளில போக முடியுதாங்க பொண்ணுங்களா?
ஒரு கேள்வி, ஒரு கேள்வி, ஒரு கேள்வி கேளுங்க.
என்னங்க செயின் பறிப்பு அது இது நடக்குது.
கேள்வி
சட்ட ஒழுங்கு
கொலை கொலை நடக்குது,
சுருக்கமா கேளுங்க.
எங்க போனாலும்
கொலை கொலை.
ஒண்ணும் சரியில்லைங்க.
கொலை கொலை இதுதாங்க.
கேள்வி சுருக்கமா கேளுங்க. மாண்புமிகு தலைவர்.
ஏங்க, சட்ட ஒழுங்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா போய்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாடு அமைதியா இருக்கு, அவ்வளவுதான். நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
மாண்புமிகு எதிர்கட்சியினர்
ஏங்க, எங்க தொகுதிக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே, ஏங்க அடிப்படை வசதி அடிப்படைங்க.
சுருக்கமா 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 கேளுங்க. சுருக்கமா, இன்னும் இன்னும் சுருக்கமா.
அவ்வளவுதாங்க, சுருக்கணா எதுவும் இல்லைங்க.
ஓகே. மாண்புமிகு தலைவர்.
அதாவது உங்க தொகுதிக்கு மட்டும் நான் வேலை பார்க்கல, நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால எல்லாருக்கும் சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம், சிறப்பா உங்களுக்கு பண்ணி தரோம், அவ்வளவுதான்.
மாண்புமிகு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்.
எங்க தொகுதி எப்ப மாநகராட்சியை மாத்துவீங்க?
துணை கேள்வி சுருக்கமா கேளுங்க. துணை கேள்வி, துணை கேள்வி இது இல்ல.
மாநகராட்சியை எப்ப மாத்துவீங்க?
அவை குறிப்புல இருந்து இந்த கேள்வி நீக்கப்படுறோம். அவருக்கு ஏதாவது பதில் வச்சிருக்கீங்களா?
ஏங்க நாங்க பேசிட்டு இருக்கும்போது
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதி காக்கணும், அமைதியா இருங்க.
நீங்க கேட்கிற கோரிக்கை சிறப்பா சீக்கிரமா அது செஞ்சு தரப்படும், அவ்வளவுதான். ஆ
மாண்புமிகு எதிர்கட்சி சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல,
ஏங்க நீங்க ஒரு தடவை செயல்படுறீங்க, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு நாங்க
கேள்வி நேரத்துல கேள்வி மட்டும் கேளுங்க, கருத்து சொல்லாதீங்க.
ஏங்க ஏங்க
கேள்விக்கான பதிலே வரலையேங்க எங்களுக்கு.
இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா அவை குறிப்புல இருந்து நீக்கப்படும்.
நீங்க பண்றது சரியில்லைங்க.
இந்த மாதிரி நீங்க அவை குறிப்புல இருந்து நீக்கப்படும்.
ஏ, நாங்க பேசிட்டு இருக்கும்போது கேமரா எதுக்கு அங்க திரும்புறீங்க?
ஏங்க நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க எதுக்குங்க கேமரா அங்க திருப்புறீங்க?
அது அப்படிதான். அது அந்த அப்படிலாம் பண்ண முடியாது.
நீங்க சரியில்லைங்க, நம்ம வெளில பண்ணிடலாம், இது சரிப்பட்டு வராது, எங்களுக்கு பிடிக்கலங்க, நாங்க போறோங்க.
நீங்க தாராளமா வெளிநாட்டு செய்யுங்க. இங்க வந்து மிரட்டாதீங்க.
வெளிநடப்பு பண்றேங்க.
தாராளமா வெளிநாட்டு செய்யுங்க. அடுத்த வாட்டி இந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. இப்படி அடிக்கிற கஷ்டமா இருக்கு.
ஆ
இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இதுவா வாங்கி கொடுத்துட்றேன், வாங்கி கொடுத்துட்றேன், பார்த்துக்கலாம்.
சரி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட் கிடச்சிருக்கு. இப்போ வந்து முதல் கண்டென்ட் என்ன அப்படின்னா, நம்ம எடப்பாடியார் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லிக்கு போனவர் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நாங்கள் எக்ஸ்க்ளூசிவா நம்ம கள ரிப்போர்ட்டர் வந்து களத்துக்கே போயிருக்காங்க. அவர் நம்ம கூட ஷேர் பண்ணிப்பாங்க. சொல்லுங்க சுபஸ்ரீ, அங்கே என்ன நடந்துச்சு டெல்லியில?
அதாவது பாத்துக்கிட்டீங்கன்னா டெல்லியில வந்து அவர் பெரிய சின்னஜியை வந்து சந்திக்கிறதுக்கு எடப்பாடியார் போனாரு. ஆனா அந்த சந்திப்பு வந்து ரகசியமா தான் நடந்திருக்குன்னு இங்க வந்து ஒரு உலா செய்தி வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. இவர் போனது பார்த்தோம்னா நார்மல் கார், இன்னோவா கார்ல போயிட்டாரு. ஆனா திரும்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த பென்ட்லி கார்ல, சொகுசு கார்ல அவர் திரும்ப வந்திருக்காரு. இந்த காரோட ஏற்பாட்டு யார் பண்ணிருக்காருன்னா சிவி பண்ணிருக்கிறதா அங்கங்க ஒரு செய்தி வந்து உலா வந்துட்டு இருக்கு. இந்த கார் பத்தின செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறதுல ரொம்ப காஸ்ட்லியான சொகுசு காராமா இது. இது வந்து 5 கோடியில இருந்து அந்த விலைய ஆரம்பிக்குதான். இதோட இன்னொரு வெர்ஷன் பார்த்தோம்னா 6 கோடியில இருந்து விலை ஆரம்பிக்குது. அதோட இன்னொரு வெர்ஷன் பார்த்தோம்னா 8 கோடியில இருந்து ஆரம்பிக்குது. இவ்வளவு ஒரு காஸ்ட்லியான கார்ல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு ரகசியமான்றதா இப்ப பேசு பொருளாயிட்டு இருக்கு.
நன்றி நன்றி சுபஸ்ரீ. எனக்கு டெல்லியில என்ன நடந்துச்சுங்கிறத சிறப்பாக எங்களுக்கு சொன்னீங்க. இப்ப அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, இப்ப புதுசா கட்சி துவங்கியிருக்காருல விஜய், அவர் வந்து அவரோட பொதுக்குழு கூட்டம், முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. அங்க சிறப்பான ஏற்பாடுகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சேகுவாரா அங்க இருக்காரு, அவர் நம்ம எல்லாம் பகிர்வார். சொல்லுங்க சேகுவாரா, அங்க என்ன நடந்துச்சு?
அதாவது பொதுக்குழு பார்த்தீங்கன்னா காலையில 8 மணிக்கே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. வேற எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கே சமையல்காரவங்களாம் வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமா, 4 மணிக்கே வந்துட்டாங்க. அப்பனா அவங்க நைட்டே பஸ் ஏறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாத்திரம் கித்திரம்லாம் முந்தா நாள் சாயங்காலமே இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேஸ் நிறைய இறக்கியிருக்காங்க. சமையல்ல வந்து வித்தியாசமாலாம் இறங்கியிருக்கிற, அதுதான் ரொம்ப ஆச்சரியப்படமா விஷயம் இருக்கு.
அங்க என்னென்ன உணவுகள் தயார் பண்ணியிருக்காங்க சேகுவாரா?
அதான் சொல்றேன். மால் பூவா ஸ்வீட்டுன்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா மைக்கை வச்சுட்டு உள்ள போய் டேஸ்ட் பண்ணிட்டு கூட நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து வெஜ்ஜு சூப்பு, அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் எவன் குடிப்பானா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அது கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் ஊறுகாய், ஆஹா அது நல்லா ஒரு என்ன ஊறுகான்னு தெரியல, அது ஒண்ணு கொடுக்குறாங்க. அப்புறம் இஞ்சி துவையெல்லாம் கொடுக்குறாங்க சார்.
சார் இது மட்டும் இல்ல சார், தயிர் பச்சடி கொடுக்குறாங்க சார். இது மட்டும் இல்லாம chapati, paneer butter masala, veg mutton, அது என்னன்னு தெரியல சார், வெஜ் மட்டன் பிரியாணின்னு போட்டிருக்காங்க சார். அது எப்படி கனெக்ட் ஆகும்னு எனக்கு புரியல சார்.
ஆமா, அதுவும் இல்லாம எங்கேயுமே நம்ம உணவு வகைகள்ல இப்படி ஒரு வித்தியாசமான அரிய வகை உணவுகளை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அது கூட இங்க போடுறாங்க. பக்கோடா, தயிர் வடை, அப்பளம், மோர், ஐஸ்கிரீம், இந்த மாதிரியான உணவு கூட இங்க வழங்கப்படுறதா நமக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா தகவல் கிடைச்சிருக்கு சார்.
நன்றி நன்றி சேகுவாரா, அங்க இருக்கிறத சிறப்பா நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப நம்ம ஊடகத்தோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு கேவலமா ஆயிடுச்சுன்னா, ஒரு மாநாட்டிலையும் ஒரு பொதுக்குழுலையும் என்ன சாப்பாடு போடுறாங்க அப்படிங்கிறத கவர் பண்ற அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். வேற வழி இல்லாத பண்ணி தான் ஆகணுங்கிற நிலைமைக்கு ஆயிட்டோம். இப்ப அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, சட்ட ஒழுங்கு நம்ம தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு அப்படிங்கிறத களத்துல நம்ம நிக்கிற நம்ம சேகுவாரா நம்ம கூட பகிர்ந்துப்பார். சொல்லுங்க சேகுவாரா, சட்ட ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்கு இப்போ?
இந்த மாநாடு, இந்த பொதுக்குழு நடந்துகிட்டு இருக்க இதே திருவான்மியூர்ல தான் 2 நாள் முன்னாடி ஒரு 2 பேர் செயின் ஸ்நாச் பண்ணிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவமே இருக்கு. அதாவது அவங்க வந்து ஃப்ளைட்ல காலையில 4 மணிக்கு தான் சென்னையில இறங்கி இருக்கிறாங்க. இறங்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு திருட்டு பைக்கு, ஒரு ஆள் பைக் கொடுத்து ஹெல்ப் கொடுக்குறாரு. அந்த பைக் எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் அடிச்சு ஒரு 7 பேர்கிட்ட செயின் ஸ்நாச் பண்ணிட்டு உடனே ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு ஃப்ளைட்ல ஏறி இருக்காங்க. அந்த சிசிடிவி எல்லாம் ட்ராக் பண்ணி போலீஸ் அவங்கள கைது பண்றாங்க. அந்த பைக் கொடுத்து உதவுனவர் ட்ரெயின்ல தப்பிச்சு போகும்போது அவரையும் கைது பண்ணிடுறாங்க. நீ எப்படி பைக் எடுத்துட்டு போன, பண்ணி காட்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த வடமாநிலத்தை சேர்ந்தவர்கிட்ட சொல்லி காட்டும் போது அதுல ஒரு ஆள் தப்பிச்சு போனதாகவும், அப்ப ஒரு நாட்டு துப்பாக்கி எடுத்து சுட்டதாகவும் இவங்க திரும்ப பதிலுக்கு சுட்டதாகவும் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த சேஸ் பண்ணது, பிடிச்சது, ஃப்ளைட்ல ஏறி சிங்கம் படம் மாதிரி பிடிச்சது, இது எல்லாமே ஒரு பக்கம் ஓகேவா இருந்தாலும் இந்த என்கவுண்டர்ன்றது மட்டும்தான் என்னங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது, ஒரு குழப்பமா இருக்கு. அது ஏன் அப்படின்னு தெரியல. என்கவுண்டர் ரெண்டுக்குமே தீர்வாகாதுங்கிறதா நம்ம இது. ஆனா இது நம்புற மாதிரியே இல்லை. இது ஒருவேளை அவங்க பயத்துக்காக செஞ்சாங்களா, இல்லை வந்து யாரும் இப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சாங்களா, இல்லை நாங்கள் சட்ட ஒழுங்கை கட்டு காப்பாத்துறோம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சாங்களான்னு தெரியல. கொஞ்சம் இது மாதிரி இருக்கு. ஆமா,
நன்றி நன்றி சேகுவாரா, எல்லா செய்தியும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி. நன்றி.
நாம இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்.
ஆ
நாளைக்கு அந்த மழை பழம் கட்சி அது வந்துடும், அப்புறமா பூ கட்சி வந்துடும், பெரிய கூட்டணி அமைச்சிடலாம். நம்ம தான் அப்புறமா எல்லாம் பெரிய ஆளா ஒன்றா ஆயிடலாம்.
பண்ணிடலாம்.
Sir
ஆ
ஆ ம் போ,
sir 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 okay
Sir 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 sir
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
sir, ஒரு கேள்வி சார்.
ம்
சார், பூக்கட்சியோட உங்க கூட்டணின்னு சொல்லி நிறைய செய்திகள் உலா வருது சார், அப்படியா சார்? பூக்கட்சியோட கூட்டணியா சார்?
யாரு யார் சொன்னா? யாரு யாரு யாரு?
சார் நீங்க தான் சார் பேசிட்டு போனீங்க.
நானா?
ஆமா சார்.
நான் எப்போ பேசினா? எப்போ என்ன யார் பேசினா? ஏ இதெல்லாம் பொழப்பா இதெல்லாம்?
sir sir சார் பழங்கட்சியோட கூட்டணி வைக்கணும், அப்புறம் பூக்கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பேசுனீங்க சார்.
யார் பேசினா அப்படி?
அப்ப யார் கூட சார் கூட்டணி வைக்க போறீங்க
ஏய் என்ன இது? நம்ம எப்போ பேசணும்? அப்படி இல்லையே.
சார்?
எதையாவது என்ன இதெல்லாம் ஒரு வேலையா இதெல்லாம்?
சார்
என்ன நீங்க என்னென்னமோ பேசுறீங்க? யார் அப்படி சொன்னா? அப்படி இல்லையே.
நீங்க பேசிட்டு போனாதான் சார் தகவல் வந்துச்சு.
நாங்க எப்ப பேசணும்?
நாங்க எதுவும் பேசல.
அப்படி இல்லையே. என்ன நீங்க என்னென்னமோ பேசுறீங்க?
சார் சார் அதை கூட விடுங்க சார். சின்னஜி இருக்கார்ல, ட்வீட் போட்டிருக்காரு ஏதோ தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும்னு.
ம்
அப்ப கூட்டணி உறுதிப்படுத்துறாரு தானே, அதுதானே அது?
அதெல்லாம் வந்து அவர் எங்க தலைவர் எடப்பாடி அவர் சொல்லிடுவாரு. கூட்டணி அவர் என்ன முடிவு எடுக்காரோ அதுதான். என்னென்னமோ வந்து கேட்டு என்ன நீங்க
சார் சார் நீங்க தானே சார் பொருளாதார, உங்ககிட்ட தானே சார் கேட்க முடியும்.
என்கிட்ட கேளுங்க. நீங்க காசு விஷயமா இருந்தா ஏதோ அந்த மாதிரி பொருளாதார விஷயமா கேளுங்க. அதுக்காக அந்த கூவத்தூர் 400 கோடிலாம் கேட்காதீங்க, அது வேற. அதுக்கப்புறமா தான் நான் பொறுப்பேற்றேன். அப்புறமா என்ன கணக்கு வருது அது கேளுங்க. இந்த கூட்டணி எல்லாம் இல்லை எங்களுக்கு தெரியாது.
சார் இப்ப கூட்டணி வருமா வராதா சார்?
ஆ
அவனை கேளுமா, ஏன் எங்களை கேட்குறீங்க?
சார், நீங்க ஏதோ படியாண்டு நின்னு பேசிட்டு இருந்தீங்க.
அது யாருமா பேசுனா? என்ன மாதிரி கருப்பா யாராவது பேசியிருப்பாங்கம்மா. போமா அப்படி போமா போ. நாம பழம் பூ மூணு சேர்ந்தா அது நல்லா இருக்கும்.
ஆ.
அது அப்புறமா நம்ம பேசிக்கலாம்.